Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு செடி தப்பி முளைச்சிருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தா கோவக்காய் செடிங்க. இந்த மாதிரி ஒரு செடி தப்பி முளைக்குது அப்படின்னா அந்த செடியை வந்துட்டு நல்லா கவனமாக பிடுங்கி அந்த செடிக்கு தகுந்த ஒரு பெரிய க்ரோ பேக்கில் வைக்கலாம். கோவக்காய் செடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்டு. சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஆரோக்கியம் தரக்கூடியதான் கோவக்காய். இந்த தப்பு செடி ஒரு சின்ன டுவெண்ட்டி லிட்டர் கேனில் தான் இருந்தது. கொஞ்சம் பெரிய பேக்கில் அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் என்ன பண்ணிட்டேன்னா, நல்லா வேரோட வேர் வெளியில் தெரியாத அளவுக்கு நான் வந்து பிடுங்கிக்கிட்டேன். இந்த கோவக்காய் செடியை ஒரு பெரிய க்ரோ பேக்குக்கு நான் வந்து மாற்ற போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டுக்கு பதினஞ்சு சைஸ் க்ரோ பேக்கு தான். பார்த்தீங்களா, வேர் உடையாமல் நான் வந்து பிடுங்கிட்டேன். இந்த டுவெண்ட்டி லிட்டர் கேனில் அதால் வந்துட்டு நல்லா படர்ந்து வளர முடியாது, ஏன்னா ரொம்ப நாளைக்கு வந்து காய்கள் கொடுக்கும். இந்த பெரிய க்ரோ பேக்கில் ஏற்கனவே வந்துட்டு பழைய செடி ஒன்று இருந்தது, கொத்தவரங்காய் செடி. அதை பிடுங்கி போட்டுட்டு இப்போ இந்த மண்ணில் அப்படியே வைக்கலான்னா கொஞ்சம் சத்துக்களை கொடுக்கலாம். நான் வந்து ஒரு கப் வந்து வேப்ப முன்னாக்கும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்போஸ்ட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எப்பயுமே ஒரு புதுச்செடி வைக்கிறப்ப வேப்ப முன்னாக்கு கொடுக்கும் பொழுது அதில் வேர்க்கரையான் வேர்ப்புழு இருந்தது அப்படின்னா அதை வந்து சரி பண்ணிடலாம். இப்போ இந்த கம்போஸ்ட்டு வேப்ப முன்னாக்கு கலவையை நல்லா மண்ணில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த செடியை வச்சு அந்த செடி வளர்ந்து பூக்கும் வரைக்கும் இந்த சத்து வந்து போதுமானது. பூக்கும் பொழுது நம்ம மேற்கொண்டு சத்துக்களை வந்து கொடுத்துக்கலாம். இது பெரிய க்ரோ பேக் அப்படிங்கிறதுனால நல்ல வேர் ஓடி படர்ந்து வந்து செடி வளரும். நம்ம செடி நடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு புது செடி நடும் பொழுது அந்த மண் ட்ரையாக இருக்கிறத விட கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். ஸோ நான் அந்த கோவக்காய் செடி நடுறதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு பள்ளம் பறிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த வேர் முடித்து உடையாமல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த செடியை அப்படியே உள்ளே வச்சு மூடினோம் அப்படின்னா தான் அந்த செடி வந்துட்டு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு முளைச்சி வளரும். இப்போ அந்த கோவக்காய் செடியை வந்து நம்ம நட்டரலாம். எப்பயுமே தப்பு செடி நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு விதைகள் வந்து தவறி விழும் பொழுது அந்த மண்ணை நம்ம ரீயூஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி விழுந்த விதைகள் வந்துட்டு தப்பு செடியாக முளைச்சி வளரும். அது வந்து ஒரு ஆரோக்கியமான விதையாக இருக்கிறதுனால தான் ரொம்ப நாளைக்கு பிறகும் கூட முளைச்சி வளருது. இப்போ கோவக்காய் செடியை வந்து நட்டாச்சு. இந்த கோவக்காய் செடிக்கு வந்துட்டு நட்ட பிறகும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த செடிக்கு வந்து நான் பந்தல் அமைப்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ண போகிறேன், இந்த கோவக்காய் செடி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக முளைச்சி வளரப்போகுது, இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆர்வமாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஒரு சின்ன குச்சி வச்சு அந்த கொடியை சுற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாடி தோட்டத்தில் ஏதாவது குச்சி கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தேடினேன். ஒரு சின்ன குச்சியில் நம்ம வந்து இந்த கோவக்காய் கொடியை ஃபஸ்ட்டு சுற்றி விட்டுறலாம். இவங்க முளைச்சி கொஞ்சம் படர ஆரம்பிக்கும் பொழுது நம்ம குட்டியாக ஒரு பந்தல் அமைப்பு செஞ்சிடலாம். பார்த்தீங்களா, ஒரு கம்பை நான் நட்டிருக்கேன். இந்த கம்பில் வந்துட்டு அந்த கோவக்கொடியை வந்து சுற்றி விட்டுற போகிறேன். அவ்வளோதாங்க. இவங்க வந்து பெருசாக வளரும் பொழுது சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான பந்தல் அமைப்பை நீங்கள் பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு குட்டியாக லைக் கொடுங்க. எனக்கு அது பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, have a good day. காவியம் பாடவா தென்றலே.
சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.